மாசத்துல 2 நாள் பிரதோஷம் வருது இல்லையா, அந்த பிரதோஷ நாளும் கிரிவலத்துக்கு உகந்தது.
ம். ம்.
அதே மாதிரி அஷ்டமி நவமி சம்மந்தப்பட்டதும் அதாவது கிரிவலத்துக்கு உகந்த நாளாக இருந்துட்டு இருக்குது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரியான திதிகளை தேர்ந்தெடுத்து கிரிவலம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சில பேர்த்துக்கு கஷ்டம் வந்துன்னு வைங்களே, அதாவது சொல்ல முடியாத சோதனை வந்துன்னு வைங்களே, யாருக்கிட்ட சொல்ல முடியாமல் ஒரு இருந்ததுன்னா நேராக கோயிலுக்கு போவாங்க.
ம். ம். ம்.
ஒரு குடம் தண்ணியை பிடிச்சி தலையில் ஊற்றிட்டு அந்த தெய்வத்தை 3 முறை சுற்றி வந்து விழுந்து கும்பிட்டு வந்துடுவாங்க.
ஆமா. ம். ஆமா.
இந்த மாதிரியான வேண்டுதல் வைக்கும் பொழுது பௌர்ணமியோ அமாவாசையோ அஷ்டமியோ நல்ல நேரமோ பார்க்கறதில்லை அப்படிங்கிறத உண்மை.
ம்.
அந்த மாதிரி கிரிவலம் அப்படிங்கிறது எந்த நேரமாக இருந்தாலும் தாராளமாக இரவு நேரங்களில் மாலை 6 மணிக்கு மேலே சூரியன் மறையக்கூடிய, சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய அந்த அந்திம நேரத்தில் வந்து, அந்தி சாயும் நேரத்தில் வந்து இந்த மாதிரியான வழிபாடு, அதாவது கிரிவலம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பானதாக அமையுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.